Vetrimaaran and S T R இவங்க காம்போவில் S T R forty nine வந்துட்டு உருவாக்கிட்டு வருது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ரசிகர்கள் எல்லாரும் அந்த திரைப்படத்தோட அப்டேட்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, வடசென்னை மாதிரி சூப்பரான ஒரு படத்தை நம்ம எஸ்டிஆருக்காக வெற்றிமாறன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த படத்தோட அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரோமோ ஷூட்டிங் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்களாம். அண்ட் அது கூடவே விஎஃப்எக்ஸ் ஒர்க்கும் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. செட்டெல்லாம் போட்டாச்சு. அப்போ வந்துட்டு ஷூட்டிங்காக ஆகஸ்ட் இரண்டாவது வீக்கில் வந்து ஆரம்பிப்போம் அப்படின்றதையும் படக்குழு வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. ப்ரோமோக்காக ரசிகர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ப்ரோமோ ஷூட்டிங் பண்ணுறப்போ நெல்சனா இருக்கட்டும், எஸ்டிஆர், வெற்றிமாறன் இவங்க எல்லாருமே அந்த ஒரு ஃபோட்டோவில் வந்துட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அதனால எக்ஸைட்மெண்ட் வந்து அதிகமாகவே ரசிகர்களுக்கு இருக்கு. ஸோ யாரெல்லாம் எஸ்டிஆர் ஃபோர்ட்டி நைன்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பல கோடி சம்பளம் வாங்கி கூட வாடகை வீட்டுக்கு போறாரா நம்ம சிவகார்த்திகேயன்? அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு நடிகர்களாக உருவாகி இருக்கக்கூடிய நடிகர்கள் பட்டியல சிவகார்த்திகேயனுமே இருக்காரு. அவரோட படங்கள் வந்துட்டு தொடர்ந்துமே வசூல் வேட்டை நடத்துது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். கோடிகளில் வந்துட்டு சம்பளம் வந்துட்டு அவருக்கு உயர்ந்துகிட்டே வருது அப்படின்றதும் தெரியும். இருந்தாலும் சிவா பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு போனி கபூருக்கு சொந்தமான வீட்டில் வாடகைக்கு வச்சுட்டு வராராம். காரணம் என்னன்னா, பனையூர்ல இருக்கக்கூடிய தன்னோட வீட்டை இடிச்சுட்டு அங்க மாடர்ன் பங்களா ஒன்று கட்டணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காராம். அதனால தான் அவர் வந்துட்டு வாடகை வீட்டில் வசிக்கிறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ பல நெட்டிசன் நெட்டிசன்கள் பார்த்தீங்கன்னா இதையே ஒரு கேலி மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஓ, பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கூட அவர் வாடகை வீட்டில் தான் இருக்காரா அப்படின்ற மாதிரி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. தல அஜித் இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட கார் ரேஸை முடிச்சதுக்கு அப்புறமா ஆதிக் ரவிச்சந்திரன் கூட இணைஞ்சு இன்னும் ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இது வந்து கன்ஃபார்ம் பண்ணப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரியும். ஆதிக் ரவிச்சந்திரன் வந்துட்டு ரீசெண்ட் டைம்ல சொல்லியிருந்திருப்பாரு. ஆல்ரெடி குட் பேட் அக்லி அப்படின்ற ஒரு வெற்றி படத்தை வந்துட்டு பதிவு பண்ணாங்க. அதே காம்போல தான் இன்னொரு திரைப்படம் வந்துட்டு உருவாக்க போகுது. ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj கூட நம்ம தல அஜித் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பட் இது வந்துட்டு உண்மையான தகவலா, இதை வந்துட்டு ஷுவர் பண்ண முடியுமா அப்படின்னு ரசிகர்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பா இல்லை. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் தெரியல. அண்ட் lokesh kanagaraj பக்கம் இருந்து நமக்கு ஏதாவது அப்டேட் கிடைச்சாதான் அதை வந்துட்டு கண்டிப்பா நம்மளால சொல்ல முடியும். ஆனா lokesh kanagaraj தல அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.